என் செல்ல குழந்தையே, இன்றிரவு இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியலில் இரண்டு நல்ல செய்தி உன்னை தேடி தானாக வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தியினை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கான அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களையும் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தர தொடங்கிவிட்டது. இந்த வராகி என்னுடைய அன்பினால் மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உனக்கான இரண்டு நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகின்றது. இந்த இரண்டு நல்ல செய்தியுமே என் பிள்ளை சில காலமாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், நீ எதிர்பார்த்து காத்து நின்று கொண்டிருக்கின்ற ஒரு பேரதிசயம். இதனை நீ என்னவென்று உணர வேண்டிய நேரம், உனக்கு அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உன்னை வந்து சேர வேண்டிய தருணம். நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்ந்து கொண்டால் உன்னை தேடி நான் வந்து தருவது அத்தனையும் உனக்கான பேரதிசயங்களையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்துவதை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய உண்மைகள் ஒவ்வொன்றும் தெரிய வரும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியலில் உனக்கு இரண்டு நல்ல செய்தி கிடைக்கும் என்று நான் இத்தனை உறுதியாகச் சொல்லும் பொழுது அதனை நீ ஏற்றுக்கொள்ளாமல் சென்று விடுவாயா என்ன? என் பிள்ளையே, எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி நான் நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னை சுற்றி வந்து இந்த வராகி உனக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் அத்தனையையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, என்னுடைய வார்த்தைகள் சில நேரங்களில் உனக்கு பிடிக்காமல் கூட போகலாம். அம்மா சொன்னதையே சொல்கிறாள் என்று கூட நீ நினைக்கலாம். ஆனால் வாழ்க்கையின் யதார்த்தம், வாழ்க்கையின் உண்மை எப்பொழுதுமே நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உன்னிடத்தில் கொடுப்பதுதானே. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பதுதானே. அப்படி இருக்கும் பொழுது இதை என்னாலும் என் குழந்தை நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொண்டால் உனக்கான அதிசயங்கள் எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வரத்தானே செய்யும். உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தத்தானே செய்யும். அதனால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
இந்த வராகி என்ன செய்கிறாள், இந்த தாயானவள் நம் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறாள் என்பதனை எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. உனக்காக நான் நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதிர்வருகின்ற நேரங்கள் இனி உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உனக்கு தந்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற நல்ல செய்தி இரண்டல்ல மூன்று. ஆனால் நாளைய தினம் உனக்கு இந்த இரண்டு நல்ல செய்தி கிடைத்து விட்டாலே அந்த மூன்றாவது நல்ல செய்தி உன்னை தேடி வந்ததற்கு சமமாகும். மூன்றாவது விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்ததற்கு சமமாகும். என் குழந்தையே, நல்லதை நடத்த போகின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்து விடத்தான் வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் ஆசைப்படுவது எல்லாம் நம் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. வராகியின் அன்பிருக்கும் பொழுது எந்த நாளாக இருந்தால் என்ன, உனக்கு நல்லதுதான் நடக்க வேண்டும் என்றால் அது நடக்காமல் போகுமா? என் குழந்தையே, இதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய கஷ்டங்கள். இதுதான் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற மிகப்பெரிய சோதனைகள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு எண்ணங்களையும் உறுதியாக பெற்றுக்கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் கடந்து வரத்தான் போகின்றாய். நான் நடத்தும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது போல பேரதிசயங்களை யாரும் கொடுக்கவில்லை என்ற எண்ணம் உருவாகிறதல்லவா? அந்த எண்ணத்தோடு உன்னை நான் நிச்சயமாக கரை சேர்க்கத்தான் போகின்றேன். அந்த எண்ணத்தோடு உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லத்தான் போகின்றேன். இனி என்ன வேண்டும் எது வேண்டும் என்று என் குழந்தை வேண்டி நின்றாலும் அது ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும். அது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எதையுமே ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து விடக்கூடாது. எந்த விஷயங்களையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நடப்பதையெல்லாம் நன்மைக்காக என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் புரிந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க பழகு. எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. நான் தருவதை ஒருபோதும் நிறுத்த மாட்டேன். இந்த வராகி தந்துவிட்ட பிறகு மீண்டும் உன்னிடத்தில் ஒருபொழுதும் நான் கேட்க மாட்டேன். அதனால் கையில் கிடைப்பதை பத்திரமாக வைத்துக்கொள்ள எப்பொழுதும் தெரிந்து வைத்துக்கொள். உன் கையில் கிடைக்கின்ற விஷயங்களை எப்பொழுதும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னோடு நான் வருகின்ற நேரம் உனக்கு ஒவ்வொரு மாற்றத்தையும் ஒவ்வொரு அதிசயத்தையும் நிச்சயமாக நடத்தத்தான் போகின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதும் எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த தடங்கல்களை யார் உருவாக்கினாலும் அதற்குரிய தண்டனைகள் அவர்களுக்கு தெய்வத்திடமிருந்து நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் இதையெல்லாம் நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை கொண்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த வெற்றியை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனி நடப்பது ஒவ்வொன்றும் நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படுகின்றபடியான மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற நல்ல செய்திகளுள் இரண்டில் ஒன்று இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை உனக்கு கொடுக்கப் போகிறது. அதாவது உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கப் போகின்றது. எது உன் வாழ்க்கை, எது உனக்கான சந்தோஷம் என்று நீ எண்ணினாயோ அதை உன் கைகளில் அப்படியே தந்துவிடப் போகிறது. என் குழந்தையே, அதனால் எதையும் தாண்டி கலங்காமல் இரு. எந்த விஷயத்தையும் கடந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொண்டிரு. என் குழந்தையே, நல்லது நடக்க வேண்டி என் பிள்ளை நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் அடைந்துவிட துணிந்து விட்டால் இனி உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உணர்த்தும். உனக்கான தேவைகளை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு அதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை இன்னொருவரின் கைக்கு செல்வது போன்ற ஒரு மாயை தோற்றம் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு நிலையை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். இப்படி ஒரு சூழ்நிலையை நான் உனக்கு ஒருபோதும் உருவாக்க மாட்டேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைக்க நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நல்ல நேரம் வரும் பொழுது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை என்ற ஒன்று கிடைத்து கொண்டே இருக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை தந்து கொண்டே இருக்கும். என்ன வேண்டும், எது வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தாதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி என்னாலும் உனக்கு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். உன்னுடைய மிகப்பெரிய மாற்றமாக இந்த வாழ்க்கை தந்ததாக இருக்கட்டும். நீ ஆசைப்பட்ட நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை வேறு யார் கைகளுக்கும் செல்லாமல் உனக்கே கிடைக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. சட்டென்று எதையும் என் குழந்தை எண்ணி நீ வேதனைப்படாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் உன் அம்மா உன்னை நல்வழிப்படுத்தாமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீ இதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். இனிமேல் உனக்கு ஒவ்வொரு அதிசயங்களும் நடக்கும். ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். நீ மேலும் மேலும் விரும்புகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னையே தொடர்ந்து வரும். சட்டென்று எதையும் உன்னால் மாற்றிவிட முடியாது. சட்டென்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் சரி செய்துவிட முடியாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். பேரதிசயங்களோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அது போதும். நடக்கப் போகின்ற மாற்றங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தெளிவுபடுத்திக்கொள். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த தாயானவள் உனக்கு இரண்டாவது நல்ல செய்தியாக கொண்டு வந்திருப்பது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒரு செயலில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. அதாவது உன்னுடைய தொழிலில் உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பாக பல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ எண்ணியதை விட உனக்கு பேரதிர்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்கத்தான் போகின்றது. நான் இருக்கும் வரை எதற்கும் என் பிள்ளை வருத்தம் கொள்ளாதே. நான் இருக்கும் வரை எதற்கும் என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. நினைத்து விட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள்ளிருந்து உனக்கான நம்பிக்கையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்குள்ளிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை மீட்டெடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். வராகியினுடைய அத்தனை சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். நீ சந்தோஷமாக இருந்தால் மட்டும் நான் அதை மீண்டும் உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றேன். அதனால் எதையுமே எண்ணி என் பிள்ளை கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இதுதான் உன் வாழ்க்கை என்று சொல்லி எதற்கும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதும் இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை தேடி நான் வருவதும் உனக்காக ஒட்டுமொத்த விஷயங்களையும் அள்ளி கொடுப்பதும் என்றும் என்றென்றும் உனக்கான புரிதலை தந்துவிடும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ உணர்ந்து விடுவாய். என் பிள்ளையே, இந்த வராகியினுடைய அன்பினால் நீ எதையும் அடைந்து விட முடியும் என்பதனை புரிந்து கொள். இந்த வராகியினுடைய அன்பினால் நீ எல்லா மாற்றங்களையும் நிறைவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி நீ கடந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெளிவில் கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இரு. உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி உன்னுடைய மாற்றங்களை ஒரு சேர உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவாள் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரத்திலும் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராததை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டதல்லவா? எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்து விட்டதல்லவா? அதனால் இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை ஒரு சேர வந்து உன் மகிழ்ச்சியை மீட்டெடுக்கப் போகின்ற தருணம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் உனக்கு வந்துவிட்டது. நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்று உணரும் உன் குழந்தை நிச்சயமாக எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நினைத்ததை சாதித்துவிடும் என்ற நம்பிக்கையை எனக்கு கொடு. என் பிள்ளையே, அந்த நம்பிக்கையினால் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையையும் நீ எதிர்பார்த்த வெற்றியையும் நீ நினைத்த இலக்கையும் நிச்சயமாக அடைந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷமாக இரு. என்றும் உனக்கு நான் நல்லதை நடத்தி கொடுக்காமல் இங்கிருந்து செல்ல மாட்டேன். என்றும் உனக்கு நான் சந்தோஷத்தை மீட்டு கொடுக்காமல் இங்கிருந்து சென்று விட மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பார்த்திடாத வெற்றிக்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி விட்டது. இனி எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ எதையும் தொலைக்காதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.